பேசிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் என்னன்னா, ஜோசியத்துல ஒரு கிரகம் பவர்ஃபுல் ஆச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய உயிர் காரகத்துவம் சொல்லக்கூடிய உறவு காரகத்துவங்கள் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணும். அந்த கிரகம் சொல்லக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணும். அந்த கிரகம் சொல்லக்கூடிய நோய்களை ஜாதகருக்கு கொடுத்துரும். அந்த கிரகம் சொல்லக்கூடிய தொழில்களால் ஜாதகருக்கு நன்மை செய்யும்.
ம்.
சுக்கிரன் பேர் வச்சா கண்ணு ஓட்டையாயிரும். அப்ப சுக்கிரனுடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா லட்சுமி, செல்வி, சித்ரா, லதா, ஸ்ரீ, திரு, இந்த மாதிரி பேர்கள்லாம் சுக்கிரனுடைய பேர்கள்.
ம்.
இந்த மாதிரி பேர் வச்சிருக்கவங்களுடைய குடும்பத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான பிரச்சனை எப்படினாலும் வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி விந்தன், அரவிந்தன், கோவிந்தன், அருணாச்சலம், தணிகாசலம், கோமதி, இந்த மாதிரி பேர் இருக்கவங்களுடைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னா கண்ணே நிறைய பேருக்கு தெரியாம கூட போயிடலாம் சார்.
ம். ஓகே.
குரு சனி இந்த ரெண்டும் தான் ஒரு பர்சனல் லைஃபோட டார்கெட். இந்த ரெண்டும் சேரும் பொழுது அவங்க ஆட்டோமேட்டிக்காவே அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு சின்ன லட்சியங்கள் ஏதாச்சும் ஒன்று இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல rajanadi ka parthiban சார் தான் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா ஒருத்தருடைய உடம்புல இருக்கக்கூடிய தழும்பு, மச்சங்கள், அடிப்பட்ட காயம், இதை வச்சே அவங்களுடைய குணாதிசயங்களை கணிக்க முடியும். அவங்க எந்த மாதிரியான வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியும்னு சொல்லுவீங்க.
ஓகே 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 ஓகே
சோ என்ன மாதிரியான தழும்புகள் இருக்கலாம், என்ன மாதிரி இருந்தா நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும்?
ஓகே. இல்லை, நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படிங்கிறது வந்து நம்ம கிரகங்களை வச்சு தான் சொல்கிறோம்.
ம், ம்.
நம்ம பேசிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் என்னன்னா, ஜோசியத்தில் ஒரு கிரகம் பவர்ஃபுல் ஆச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய உயிர் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய உறவு காரகத்துவங்கள் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிடும்.
ம். ம். ம், ம்.
அந்த கிரகம் சொல்லக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணும். அந்த கிரகம் சொல்லக்கூடிய நோய்களை ஜாதகருக்கு கொடுத்துரும். அந்த கிரகம் சொல்லக்கூடிய தொழில்களால் ஜாதகருக்கு நன்மை செய்யும்.
ம்.
அப்போ நன்மைங்கிறது வந்து தொழில், வருமானம் தான்.
ம். ம்.
மற்ற எல்லாமே ஏதாச்சும் ஒரு வகையில தீங்க தான் செய்யும்.
ஓகே.
அதே மாதிரி அந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமானதாக மாறும்.
ம்.
இப்ப சுக்கிரன் அப்படிங்கிறது கண்ணு அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருந்தா கண்ணு பிரைட்டா இருக்கும், கண்ணு கவர்ச்சியா இருக்கும்.
ம். ம்.
ஆனா கண்ணுல பிரச்சனை வந்துடும்.
ஓகே.
இப்ப சுக்கராச்சாரியார்னு ஒருத்தருக்கு பேர் வந்துச்சு, ஓகேங்களா?
ம்.
சுக்கராச்சாரியார்னு ஒருத்தருக்கு பேர் வந்துச்சு. அந்த நீங்க போய் அப்படியே கூகுள் பண்ணீங்கன்னா சுக்கராச்சாரியாருங்கிறவர் வந்து ஒரு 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 இதிகாச கதையில வரும்.
ம்.
அது வந்து ஏதோ ஒரு சம்திங் ஒரு விஷயம் செய்யும் பொழுது அதை கமண்டலத்தில் ஒருத்தவங்க தாரவாத்து கொடுக்குறப்ப கமண்டல தண்ணீரை ஊற்றி கொடுத்தோம்னா தாரவாத்து கொடுத்துடலாம் ஒரு சொத்தன்ற மாதிரி ஒரு கதை வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அப்போ எப்பயுமே வந்து நம்ம டாக்குமெண்ட் சைன் போடுற மாதிரி அப்போ என்ன செய்வாங்கன்னா தண்ணியை ஊற்றி அதுக்கு தாரவாத்து கொடுக்குற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குது ஒரு காலத்தில்.
ம். ஓகே.
அப்போ என்ன செய்கிறாங்கன்னா அது செய்யக்கூடாதுன்றது ஒரு ஒரு லாஜிக்கில் இருக்குது.
ம்.
ஆனால் இவர் வந்து முயற்சி செய்கிறாரு.
ஓகே.
செய்யும் பொழுது கமண்டலத்தை தூக்கி ஊற்ற போகிறாரு. ஒரு சுக்கிராச்சாரியார் வந்து வண்டா மாதிரி அந்த கமண்டலத்து ஓட்டைக்குள்ள போய் மாட்டிக்கிறாரு.
ஓகே.
அப்போ ஊத்துறாங்க, தண்ணி வரல.
தண்ணி வரல. ஓகே.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா உள்ள எட்டி பார்க்குறாங்க, உள்ள ஏதோ வண்டு இருக்குது. ஒரு தர்ப்ப புல் எடுத்து நறுக்கு நறுக்கு குத்தி விட்டுருக்குறாங்க.
ம்.
குத்தி விட்டனே கரெக்டாக அதோடைய கண்ணில் போய் குத்திருச்சு.
ஓகே.
அதுக்கப்புறமா அந்த வண்டு வெளியே வந்ததுக்கப்புறமா சுக்கிராச்சாரியார் பெரிய ஆளாக வரும்போது கண்ணுலாம் வந்துக்கிறாரு. ஏன்னா அது அதோட கண்ணில் தான் குத்துன்னு வச்சு. அப்போ சுக்கராச்சாரியார்னு பேர் வச்சா, சுக்கிரன் பேர் வச்சா கண்ணு ஓட்டையாயிரும்.
ஆமா. ஓகே.
அப்போ சுக்கிரனுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா லட்சுமி, செல்வி, சித்ரா, லதா, ஸ்ரீ, திரு, இந்த மாதிரி பேர்கள்லாம் சுக்கிரனுடைய பேர்கள்.
ம். ம்.
இந்த மாதிரி பேர் வச்சிருக்கவங்களுடைய குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான பிரச்சனை எப்படினாலும் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அது மாதிரி விந்தன், அரவிந்தன், கோவிந்தன், அருணாச்சலம், தணிகாசலம், கோமதி, இந்த மாதிரி பேர் இருக்கவங்களுடைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னா கண்ணே நிறைய பேருக்கு தெரியாமல் கூட போயிடலாம் சிலருக்கு.
ம். Okay okay.
அப்போ என்னன்னா இது வந்து ஒரு கிரகம் பவராகும் பொழுது அந்த கிரகத்தினுடைய உறுப்புகளை டேமேஜ் பண்ணும்.
ம்.
அப்போ அந்த அடிப்படையில் அந்த உறுப்புகள் முக்கியத்துவம் அடையுங்கிறப்ப அந்த உறுப்புகள் தன்னை வெளிக்காட்டி கொள்ளும்.
ம். ம். ம்.
அப்போ வெளிக்காட்டி கொள்ளுங்கிறப்ப அந்த அந்த கிரகம் எதை சொல்லுதோ அந்த உறுப்பில் ஏதாவது ஒரு தழும்போ, வெட்டோ, ஏதோ ஒரு காயமோ, மச்சமோ, மடுவோ அந்த அந்த உடுப்பு பார்க்குறப்ப அவங்கள பார்க்குறப்ப அது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும்.
ம். ம்.
நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன மரு இருக்கும், பல்லு உடஞ்சிருக்கும், நெத்தியில வெட்டு இருக்கும், கண்ணு ஒரு மாதிரி ஒரு ஒரு பூ விழுந்த கண்ணு மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த சரோஜா தேவிக்கு கண்ணுக்குள்ள மச்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு சம்திங் அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், இல்லைன்னா ஒரு முக்கியமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமா. ம். ம்.
கைகளில் பிரச்சனை இருக்கும், நிறைய பேருக்கு காலில் வந்து அரிப்பு இருக்கும் எப்பயுமே.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு சிம்டம்ஸை சொல்றது.
ஓகே.
அப்போ நெத்தி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே செவ்வாய், கன்னம் சம்பந்தமான விஷயம்லாம் சுக்கிரன், உதடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ராகு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
மூக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் குருவை சார்ந்து வருது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
கண், கண்ணிமை இதெல்லாம் வந்து சுக்கிரன், புதன் இந்த மாதிரி அமைப்புகளை சொல்றாங்க. இந்த இடத்துலலாம் வந்து தழும்போ, வெட்டு, காயங்கள், மச்சங்கள் இருந்துச்சுன்னா அது சம்பந்தமான ஏதோ ஒரு ஜாதகத்துல கிரகங்கள் பலமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம இப்ப அந்த இதுக்கு தனியா இந்த கிரக இந்த இடத்துல அடிபட்டா இந்த பலன்றதை நீங்க மறந்துட்டு, இந்த இடத்துல அடிபட்டா இந்த கிரகம் பவர் ஆயிடுச்சு, அப்ப ஜாதகத்துல அந்த கிரகம் பவர் ஆனா என்ன பலன் வரும்ன்றது நம்மளுக்கு டிஃபால்ட்டா தெரியுன்றப்ப, அப்ப நெத்தியில அடிபட்டிருக்கா, அவங்க வீட்டுல ஏதோ ஒரு கடன் சார்ந்த விஷயங்களோ, பெண்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளோ இருக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா செவ்வாய் பவர் ஆனாதான் நெத்தியில அடிபடும்.
ம்.
அப்ப ஏதோ கடன் பிரச்சனைகள், தொடர்ந்து ஏமாற்றங்கள், நண்பர்களால் துரோகங்கள், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து சில குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
நெத்திலேயோ புருவத்திலேயோ வெட்டு தழும்பு இருந்தா அவங்க வீட்டில் வந்து மெடிசன், ஆமாம், அப்புறமா வந்து மெக்கானிக்கு, அப்புறம் இன்ஜினியரிங், வீடு கட்டி கொடுக்கறது, ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ், இதுலலாம் ஆளுங்க இருப்பாங்க.
ம். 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 ம்.
அப்போ ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு அப்படின்னா நம்ம அதை பார்த்து புரிஞ்சுக்கணும். கை என்பது சிற்றெலும்புகள் அடிபடுறது, சின்ன சின்ன எலும்புகள் அடிபடுறது, மூக்குத்தண்டு வளைஞ்சிருக்கிறது, காதுல அந்த இந்த டெண்டன்ல அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து புதன் அதிகாரமாக வருது.
ஓகே. ம். ம்.
இப்போ புதன் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன எலும்புகள் அடிபடுறது, வளைஞ்சிருக்குது.
ம்.
சிலருக்கு இப்படி கட்டவரில் பார்த்தோம்னா அந்த கட்டவரல் மட்டும் இப்படி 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 கொக்கி மாதிரி வளைஞ்சிருக்கும்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி வளைஞ்சிருக்கக்கூடிய கைகள், காலே இப்படி இப்படி சின்ன சின்ன எலும்புகள்லாம் வளைஞ்சு வளைஞ்சிருக்கும். இந்த மாதிரி வளைஞ்சிருக்கக்கூடிய எலும்புகளும் புதனை குறிக்குது.
ஓகே.
அப்போ ஆளை பார்த்த உடனே இந்த மாதிரி உறுப்புகள் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இவங்க இந்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
சிலருக்கு தலை மட்டும் பெருசாக இருக்கும், அது வந்து ராகு காம்பினேஷன். இந்த பின்னால தலை வந்து ராகுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது கொஞ்சம் லைட்டாக வீங்கி இருக்கிறது, கட்டி இருக்கிறதெல்லாம் வந்து ராகு காம்பினேஷன்.
ம்.
இது மாதிரி நம்ம சில விஷயங்களை எடுத்துக்கிட்டு நம்ம சொல்கிறோம். இது வந்து என்ன செய்கிறாங்கன்னா கிரகங்களாகவும் சில உறுப்புகளை பிரிக்கிறாங்க.
ம்.
அதே சமயத்துல ராசிகளாகவும் சில உறுப்புகளை பிரிக்கிறாங்க.
ஓகே.
தலையில ஆரம்பிச்ச மேசம் வந்து பாதத்துல மீனம் முடியுதுங்கிறாங்க.
ம்.
இது வந்து சும்மா ஒரு விளக்கி சொல்வதற்கான ஒரு ராசிக்காரங்களை தவிர ராசிக்காரங்களை வச்சுக்கிட்டு ஒருத்தருடைய நோயவோ உறுப்புகளோ கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஆனா ஒரு ஜாதகத்துல கிரகங்கள் பலமாகும் பொழுது அந்த கிரகங்கள் பலமானதால் அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உறுப்புகள், நம்ம பேசுறது வெளியே தான், உள்ளேயே நிறைய டேமேஜஸ் எல்லாம் இருக்கும்.
ம். ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளத்துல இருப்பாங்க.
ஆமா.
அவங்க சந்திரன் அதிகாரமா இருக்கும்.
ம்.
பார்த்தாலே கண்ணாடி போட்டிருப்பாங்க.
ஆமா.
கண்ணாடி போட்டிருந்தாலே சந்திரன் பவர்ஃபுல். சின்ன வயசுல யாரு கண்ணாடி போட்டாலும் சந்திரன் பவர்ஃபுல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
சிலருக்கு வந்து கண்ணு வந்து சோடா புட்டி மாதிரி பெரிய திக்கான கண்ணாடிலாம் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து புதன் பவர்ஃபுல்லானது. அப்போ சந்திரன் பவர்ஃபுல்லானது சாதாரணமாகவே சிலிண்ட்ரிக்கல் எரர், ப்ளஸ் மைனஸ் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும்.
ம். ம்.
சாதாரண போட்டுருவாங்க. சைனஸ் இருக்கும், அடிக்கடி தும்மிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திரன் பவர்ஃபுல்.
ம்.
வயசானவங்க ஒரு 45 வயசுக்கு மேலே கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சூரியன் பவராக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு இவங்க ஜாதகத்துல இது பலமாக இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமே தவிர, ஆனாலும் கூட அங்கே திருப்பி நம்ம ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் எப்படி பலனோ அதை தான் சொல்ல போறோமே தவிர அதுக்குன்ற மாதிரி நம்ம யோசிச்சு சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
ஓகே. Okay sir. இப்போ அறுவை சிகிச்சை எல்லாம் செய்றாங்களா? சோ அவங்களுக்கு என்ன மாதிரியான கிரகம்?
ஆமாம், ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மருத்துவ தேவைகள், அறுவை சிகிச்சைகள், சிறு சிறு சிகிச்சைகள் நடந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஒன்று. அதே மாதிரி சனி செவ்வாய் இணைஞ்சிருந்தாலும் காலுக்கு கீழே இருக்கக்கூடிய, இடுப்பு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகளில் கால், எலும்பு, நரம்புகளில் பிரச்சனை வரும்.
ம். ம்.
சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் ஏதாச்சும் அறுவை சிகிச்சை கொடுத்துட்டே இருக்கும். பொதுவாக ஒரு ஜாதகத்துல குரு செவ்வாய் ரெண்டும் சேர்ந்து விட்டால் ஏதாவது ஒரு நோயை கொடுத்துரும்.
ம்.
இன்னொரு விஷயம், செவ்வாய்க்கு 12வது ராசியில அல்லது 0 29 டிகிரியில் ஏதாச்சும் கிரகம் இருந்தாலோ, அல்லது செவ்வாய்க்கு 2வது ராசியில 1 டிகிரியில் ஒரு கிரகம் இருந்தாலோ, அல்லது செவ்வாயுடன் வக்ரமான பரிவர்த்தனையான சந்தி கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ அவருக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒரு விபத்துக்கள் அல்லது சம்திங் இந்த மாதிரி அறுவை சிகிச்சைகள் நடக்கலாம்.
ம். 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 ம்.
நிறைய பேத்துக்கு இடிச்சு முட்டி கீழே விழுந்து அறுவை சிகிச்சை நடக்கிறது வந்து சந்திரன் ராகு.
ம். ம்.
எப்படி பார்த்தாலும் கடைசியா வந்து நிற்கிறது வந்து குரு செவ்வாய்.
ம்.
அதனாலதான் பெண்களுக்கு குரு செவ்வாய் இருந்தால் பொதுவாகவே வந்து சிசேரியன் சி செக்ஷன் நடக்குது.
ம்.
ஏன்னா அதுவும் ஒரு அறுவை சிகிச்சை, பெரிய அறுவை சிகிச்சை தான் இல்லைங்களா?
ஆமா.
அப்போ அறுத்து தையல் போடுறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ருணமான ரணம் சிகிச்சைகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பண்றது எல்லாமே குரு செவ்வாய் இணைவு தான்.
ம். ம்.
செவ்வாய் வக்ரமாக இருந்தாலும் செவ்வாய் பரிவர்த்தனையாக இருந்தாலும் 4 மூலையில் செவ்வாய் இருந்தாலும் இவங்களுக்கு அடிக்கடி இந்த நோய் சம்பந்தமான சிகிச்சைகளுக்கு போறாங்க. அது ஒரு ரண சிகிச்சைகளுக்கு போறாங்க.
ம். ஓகேங்க சார். இப்போ திடீர் அதிர்ஷ்டம் வரும்.
ம் ம்
இப்போ ரீசெண்டா கூட நேத்து ஒரு நியூஸ்ல பார்த்தோம். ஒரு பணிப்பெண், வேலைக்கார பெண் வந்து ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம் ம். அவர் கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்தில் செத்து போயிட்டாரு.
இறந்துட்டாரு.
ஆமாம், எல்லாம் ஓகே.
அவரோட சொத்து எல்லாமே இவங்களுக்கு வந்துருச்சு. சோ இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு என்ன மாதிரியான?
திடீர் அதிர்ஷ்டங்கிறது வந்து அவங்க ஜாதகத்துல நிறைய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக இருக்கணும், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு நிறைய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு திடீர்னு வாழ்க்கை மாறத்தான் செய்யும்.
ம். ம்.
ஆனால் எந்த அளவுக்கு அதிக வக்ரங்கள் இருக்கோ, எந்த அளவுக்கு அதிக பரிவர்த்தனை இருக்கோ, குடும்ப உறவுகள் சரி இருக்காது.
ம். ம்.
குடும்பத்தால் தூக்கக்கூடிய இன்பங்கள் இல்லாமல் போயிடும்.
ம்.
அப்போ அந்த அம்மா பாருங்க, கல்யாணம் பண்ணி புருஷன் இல்லை, காசை வச்சு இனிமேல் என்ன பண்ணுறது?
ம். ஆமா.
50 வயசுல கல்யாணம் ஆச்சு இல்லைங்களா?
ஆமா.
அந்த ஆளுக்கு 75 வயசு 79 வயசு சொல்லியிருந்தாங்க.
75 75 வயசு.
இந்த அம்மாவுக்கு 50 52 வயசு.
ஆமா.
இப்போ கல்யாணம் ஆச்சு.
ம்.
இப்பயாச்சும் புருஷனோட சந்தோஷமா இருந்திருக்கணுமா இல்லையா?
ஆமா.
காசை வச்சு என்ன பண்றது?
அதுதான்.
ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு கிளுகிளுப்பாக இருக்கிற நியூஸுங்கிறப்ப பார்க்குறப்ப அப்படி ஆகுறதுக்கு ஓகே, நிறைய கிரகங்கள் பரிவர்த்தனை நல்லா வெல் விசா வந்துட்டாங்க, சூப்பராக வந்துட்டாங்க.
ம். ம்.
ஆனால் குடும்பத்தில் உறவுகள் என்பது திருப்பி அங்கே பிரச்சனையாக தான் போய் நிற்கின்றப்ப நிறைய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா திடீர் வாழ்க்கை மாற்றங்கள் வரலாம்.
ம். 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 Okay sir. அது இந்த மாதிரி பார்க்கிறப்போ, ஒரு பிரபலமான இடத்துல இருக்கும்போதோ, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபரா இருக்கும்போதோ, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்க மாட்டேங்குது, பார்க்க முடியுது.
ம்
இப்போ மோடி கூட எடுத்துக்கலாம், பிரதமர் மோடி.
ம் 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 ம்
அவருக்குமே ஒரு குடும்ப வாழ்க்கை இல்லாம இருக்கு. அப்துல் கலாம் ஐயா பார்க்கலாம். சோ இவங்களுக்கெல்லாம் எதனால எந்த கிரகம் இப்படி?
ம் ம் அதுதான் சொல்கிறேன். அதாவது பிரதமருடைய பிரதமர்னு சொன்னீங்க, அவருடைய ஜாதகத்தில் 5 கிரகங்கள் சந்தியில் இருக்கு.
ம். ம்.
சுக்கிரன் சந்தி, சூரியன் சந்தி, ராகு சந்தின்னு நிறைய சந்திகள் இருக்குது.
ம்.
அதனால் அவர் சக்ஸஸாக வேணா ஆயிட்டலாம்.
ம்.
ஆனால் வந்து அந்த கிரகங்கள் சந்தியில் இருக்கனால அது அவரை விட்டு விலகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்துல் கலாமுக்குமே வந்து அது சரியா இல்லை. சனி புதன் சேர்ந்தா கல்யாணமே ஆகாது. இப்போ மோடி அவர்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி பிடிச்சிருச்சு, அப்துல் கலாம் கல்யாணமே ஆகலை.
ம். ஆமா. ஆமா.
அதுக்குன்னு அவருக்கு நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அவர் கல்யாணம் ஆகாமல் நாட்டுக்காக அர்ப்பணிச்சு வாழ்ந்தாருன்னு சொல்லுவாங்க. அவருடைய அக்னி சிறகுகள் படிச்சீங்கன்னா அவருக்கு ரொம்ப ஆசை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, எவனும் பொண்ணு கொடுக்கலன்னு சொல்லிக்கிறாரு.
ம். ம்.
அதனால வந்து கிரகங்கள் இருக்குது.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல சந்திரனும் சனியும் புதனும் பரிவர்த்தனை வக்ரங்கள் ஆயிருந்தாலோ, அல்லது சனியும் புதனும் வந்து துலா மற்றும் ரிஷபராசிகளை மாறி மாறி உட்கார்ந்தாலோ, சூரியன் புதன் தனித்திருந்தாலோ, நிறைய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இருந்தாலோ இந்த வாழ்க்கையை அவர்கள் சிறப்பாக வாழ்வதில் தடை இருக்கிறது.
ம். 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 ம்.
ஆனா லைஃப்ல வந்து சக்சஸ் ஆயிடுவாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
ம். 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 Okay sir. இப்போ ஒரு எலான் மஸ்கோட ஒரு மீம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ எலான் மஸ்க் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணாரு. அந்த பொண்ணு வந்து அவரை ட்விட்டர்ல வந்து பிளாக் பண்ணிட்டாங்கன்றதுக்காக ட்விட்டரையே விலைக்கு வாங்கி அந்த பொண்ணோட அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணாரு.
ம் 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 இது அவரே சொன்னாரா இல்லை இவங்களா சொல்லியிருக்காங்கன்னு தெரியல.
இதுதான் மோட்டிவேட் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி அப்படின்னு ஒரு ஒரு நியூஸ், ஒரு மீம்காக.
ஓகே ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்காக இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து ஒரு வேலையை பண்றாங்கல்ல.
இல்லை, ஒரு அது எலான் மஸ்க்கு சொன்னது பொய்ன்னு கூட வச்சுக்கோங்க.
ஆமா.
ஏன்னா அவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தால் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்க முடியாது.
அது ஒரு வதந்தி.
ஒரு ஏதோ ஒரு லேடியை பிளாக் பண்ணுறதுக்காக ஒரு இதை வாங்க மாட்டானுங்க.
சோ அந்த மாதிரி. ஆமா.
சரி, அந்த ஆள் வாங்குறப்ப இதுவும் சிக்கிருச்சுன்ற மாதிரி சொல்ல வேண்டியதானே தவிர, இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கோல் வச்சுக்கிட்டு, ஒரு மோட்டோ வச்சுக்கிட்டு, ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு மூவ் ஆன் ஆகிறது வந்து உங்களுக்கு குரு சனி இருந்தால் அப்படி செய்வாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி குரு கேது இருந்தாலும் இந்த மாதிரி மூவ்மெண்ட்டு பக்காவாக பண்ணுவாங்க.
ம்.
அப்போ குரு ராகு குரு சனி அல்லது சனி ராகு, சனி கேதுவும் கூட இப்படி பண்ணுறாங்க.
ம். ம்.
சில நேரத்தில் குரு கேது இந்த மாதிரி பண்ணுறாங்க.
ம்.
குரு சனி இந்த ரெண்டும் தான் ஒரு பர்சனல் லைஃபோட டார்கெட்.
ம்.
இந்த ரெண்டும் சேரும் பொழுது அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு சின்ன லட்சியங்கள் ஏதாச்சும் ஒன்று இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.